Hi welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, குக்கிங் வீடியோ கிடையாது, ஒரு vlog video. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பழ மரங்கள்லாம் இருக்குது. ஸோ அதில் வந்து பழம்லாம் பழுத்திருக்கு. ஸோ நம்ம வந்து பழமெல்லாம் பறித்து இன்றைக்கி வந்து சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன மரம் பார்க்குறோன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா சீத்தா மரம். நான் ரொம்ப ரொம்ப நாளாக வந்து ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து ஒரு சீத்தாப்பழங்கூட வந்து எனக்கு கிடைக்காம இருந்தது. பட் இன்றைக்கி பாருங்கள், ஒரு நல்ல ஒரு சீத்தாப்பழம் வந்து கிடச்சிருக்கு. செடியில் நிறையா வந்து சீத்தாப்பழம் இருக்குது. ஆனால் என்ன ஆகும்னா, பேர்ட்ஸ் எல்லாம் ஈவினிங் கண்டா வரும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு எல்லாத்தையும் வீண் பண்ணிடும். ஸோ நானும் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். சீத்தா மரத்தோடையே பாருங்கள், கருவேப்பிலை மரமும் அப்படியே வந்து வளர்ந்துருக்கு. நிறைய காய் இருந்தது, நல்லாவே திரண்ட காயெல்லாம் இருந்தது. ஸோ எல்லாமே திரண்டு இருந்தது. பட் இது ஒன்று தான் பழுத்து இருந்தது. ரொம்பவே ஹாப்பி ஆயிருச்சு இந்த பழுத்ததை பழத்தை பார்த்துட்டு. நம்ம வீட்டில் வளர்த்த மரம் வந்து பழம் வந்திருக்கு அப்படின்னா ரொம்ப ஹாப்பி. இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் வந்து இந்த மரத்தை வந்து நான் வைக்கலை. இது வந்து ஏதோ ஒரு பேர்ட் வந்து சாப்பிட்டு போட்டு அது மூலியமாக வளர்ந்த மரம் தான் இது. ஆனாலும் வந்து அதுக்கப்புறம் நிறையா தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லாவே பார்த்துக்கிட்டேன். ஸோ பாருங்கள், எவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக ஒரு சீத்தாப்பழம் கிடச்சிருக்கு. பழுத்துருச்சு. பட் எனக்கு வந்து ஒரு கையில் கேமரா, ஒரு கையில் வந்து இந்த பழத்தை பீல் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் முடியல. ஸோ அப்படியே பீல் பண்ணேன். பொறுமை தாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக நான் வந்து அதை கையை வச்சு நசுக்கியே எடுத்துட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு அதில் ஃப்ளஷ் இருக்குன்ட்டு. நான் கையை வச்சு ஒரே அழுத்து அழுத்திட்டேங்க, நல்லா தெரிச்சிருச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. என்ன சொல்கிறது, ஒரு மருந்தே போடாத பழம் எனக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. ஃப்ளஷ் எல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா இருந்தது. சுகர் கண்டென்ட்டும் வந்து நல்லாவே இருந்தது இதில். ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. அடுத்து நம்ம பார்த்திங்கன்னா இதை முடித்த உடனே நான் வந்து பப்பாளி மரத்துக்கு போனேன். பப்பாளி மரத்தில் வந்து ஒரு 2 பழம் பழுத்து இருந்தது. வாங்க அதுக்கும் போய் பார்க்கலாம். பாருங்கள், பப்பாளி மரம் வந்து வாழை மரத்துக்குள்ளே ஒரு பப்பாளி மரம் வந்து இருக்குது. 2 கிலோ வரும் போல். அந்த அளவுக்கு பப்பாளி காயெல்லாம் நல்லா பெருசு பெருசாக வந்து காய்ச்சிருக்கு. பாருங்கள் எவ்வளோ பெரிய பப்பாளியெல்லாம். பட் இதெல்லாம் இன்னும் பழுக்கிறதுக்கு லேட் ஆகும். பட் இங்கே பாருங்கள், பெரிய பப்பாளி ஒன்று இருக்குது, அது லேட் ஆகும். இந்த சின்ன பப்பாளி தான் நான் இன்றைக்கி எடுக்க போகிறேன். ஒரே திருவில் பப்பாளி பழம் வந்துருச்சு. ஸோ இது வந்து நாளைக்கு மார்னிங் இல்லைன்னா அடுத்த நாள் மார்னிங் வந்து நான் இதை கட் பண்ணி சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும் எனக்கு.
பாருங்கள் எவ்வளோ பூ வச்சுருக்கு. அந்த காய் பாருங்கள் ஒவ்வொன்றும் 2 கிலோவுக்கு வரும் போல். அடுத்து நம்ம வாழை மரத்தை பார்க்கலாம். வாழை மரத்தில் இது வந்து பூவாழைன்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக பேர் தெரில. பட் இருந்தாலும் ஒரு 7-8 தார் வந்து விட்டுருந்தது. பாருங்கள் எந்த அளவுக்கு ஒன்றோட ஒன்று தார் வந்து உரசிட்டு ஒரு அழகாக வந்திருக்கு. இந்த வாழைத்தாரில் மட்டும் அந்த பூவில் வந்து தேனி வந்து தேன் எடுத்துக்கிட்டு இருந்தது. ரொம்பவே அழகாக இருந்தது. பட் என்னால் கேப்சர் பண்ண முடியல. பட் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக அழகாக இருந்தது. இங்கே ஒரு தார் இருக்குது பாருங்கள். இந்த தாரில் வந்து குருவிக்கூடு இருக்குது. ஸோ நம்ம அதை எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேணான்ட்டு நான் அப்படியே வந்துட்டேன். பாருங்கள் இந்த தாரில் தான் இருக்குது. அண்ட் நிறையா பூ விட்டுருக்கு. இப்போ பாருங்கள் உங்களுக்கு எங்கள் வீட்டில் இருக்க அந்த பேர்ட் சவுண்டெல்லாம் கேளுங்க, சூப்பராக இருக்கும். எவ்வளோ அழகாக ரம்மியமாக அந்த பேர்ட் சவுண்டெல்லாம் சூப்பராக இருந்தது. அடுத்தது வந்து மொந்தம் தாறு அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய வாழைக்காய், அந்த பஜ்ஜிக்கு போடுற வாழை மரம் இருந்தது. அது நிறையா 2 இடத்துல வந்து தார் விட்டுருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு தான். தென்னந்தோப்பில் இது வந்து செவ்வழனின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து காய்ச்சிருக்கு. ஸோ வந்து ரொம்பவே ஹாப்பி. நல்லா பெரிய பெரிய இளநியாக இருக்குது. பட் நான் இன்றைக்கி இந்த இளநியை அறுவடை பண்ணல. ஒரே ஒரு பப்பாளி பழமும் சீத்தாப்பழத்தோடையும் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.